வணக்கம். இன்றைக்கு நெல்லிக்காயுடன் மஞ்சள் தூள் சேர்த்து ஜூஸாக செய்து அருந்துவதால் கிடைக்கும் அற்புதமான நன்மைகளை பற்றி பார்க்கலாம். அதிக ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த உணவுகளில் நெல்லிக்காயும் ஒன்று. இதில் நிறைந்துள்ள விட்டமின் சி உடலில் பல நோய் தொற்றுக்களை குறைக்க உதவுகிறது. மேலும் இப்பழத்தில் vitamin A, vitamin B, vitamin K, மினரல்கள், தாதுச்சத்துக்கள், நார்ச்சத்து போன்றவையும் நிறைந்துள்ளன. அதே போன்று மஞ்சளில் நிறைந்துள்ள குர்குமின் போன்ற சக்தி வாய்ந்த வேதிப்பொருட்களும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் உடலில் பல்வேறு நோய்களை விரட்டக்கூடிய ஆற்றல் கொண்டவை. இந்த இரண்டையும் சேர்த்து ஜூஸாக செய்து அருந்துவதால் எண்ணற்ற நோய் பாதிப்புகளை குறைக்க முடியும். ஒரு நெல்லிக்காயை பொடியாக நறுக்கி நீர்விட்டு அரைத்து வடிகட்டி அதனுடன் ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள் சேர்த்து தேன் கலந்து அருந்தி வரலாம். இவ்வாறு வாரத்திற்கு இரண்டு அல்லது மூன்று முறை காலை வெறும் வயிற்றில் அருந்தலாம். ஏதேனும் வயிற்றெரிச்சல், வயிற்றுப்போக்கு ஏற்பட்டால் காலை மதிய உணவு இடைவெளியில் அருந்தலாம். இதன் அற்புதமான பதினோரு நன்மைகளை பற்றி அடுத்து பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். ஒன்று, நெல்லிக்காய் மஞ்சள் தூள் சேர்த்த பானத்தை அருந்துவதால் உடலில் உள்ள தேவையற்ற கெட்ட கொழுப்புகள் வெளியேற உதவுகிறது. இதனால் உடல் எடை குறைவதற்கு இப்பானம் சிறந்தது. இரண்டு, இச்சாறு உடலில் இரத்தத்தை சுத்திகரிப்பதற்கு உதவுகிறது. குடல் பகுதியில் உள்ள கழிவுகள், நச்சுக்களை வெளியேற்றச் செய்கிறது. சிறுநீரகம் நன்கு செயல்படவும் சிறுநீரகத்தில் கழிவுகள், கற்கள் உருவாகுவதையும் தடுக்கிறது. மூன்று, இதை அருந்துவதால் உடலில் இரத்த ஓட்டம் சீராக இருப்பதற்கும் உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. சர்க்கரை சத்து இருப்பவர்கள் இந்த ஜூஸில் தேன் சேர்க்காமல் அருந்தலாம். இதன் மூலம் சர்க்கரையின் அளவு கட்டுப்படுவதற்கும் கணைய செயல்பாட்டை மேம்படுத்தவும் உதவுகிறது. நான்கு, இந்த நெல்லிக்காய் மஞ்சள் சாற்றை அருந்துவதால் கல்லீரலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றச் செய்கிறது. கல்லீரல் நோய்களை குறைத்து கல்லீரல் செயல்பாட்டையும் அதன் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கச் செய்கிறது. ஐந்து, இது உடலில் தீங்கு விளைவிக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்களை வெளியேற்றச் செய்து செல்களை புதுப்பிக்க உதவுகிறது. புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுத்து புற்றுநோய் வராமல் பாதுகாக்கிறது. ஆறு, இச்சாற்றை அருந்தி வருவதால் சருமம் பளபளப்பாக இருப்பதற்கும் தலைமுடி உதிர்வை கட்டுப்படுத்தி தலைமுடி வளர்ச்சியை அதிகரிக்கவும் செய்கிறது. உடலின் இளமை தோற்றத்தை அதிகரிக்கச் செய்கிறது. ஏழு, நெல்லிக்காய் மஞ்சள் சாற்றை அருந்துவதால் உடலில் உள்ள அதிக பித்தத்தை கட்டுப்படுத்தி பித்தம் தொடர்பான பாதிப்புகளை குறைக்கிறது. அதிக உடற்சூட்டை குறைத்து உடலை குளிர்ச்சியாக வைக்க உதவுகிறது. எட்டு, இதில் நிறைந்துள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், விட்டமின்கள் மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்கிறது. கண் பார்வை திறன் மேம்படுவதற்கும் நரம்புகளின் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கச் செய்கிறது. ஒன்பது, இதில் நிறைந்துள்ள மருத்துவ பண்புகள் இரத்த குழாய்களில் அடைப்புகள் ஏற்படாமல் தடுக்கிறது. முக்கியமாக மாரடைப்பு, பக்கவாதம் போன்றவை வராமல் தடுக்கிறது. இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்கச் செய்கிறது.
பத்து. பெண்கள் இதை அருந்துவதால் கருப்பை கட்டிகள் வராமல் தடுக்கிறது. கருப்பையில் கழிவுகள் தேங்குவதை தடுக்கிறது. கருப்பை தொடர்பான பிரச்சனைகள் வராமல் இருக்க உதவுகிறது. பதினொன்று. இச்சாற்றை அருந்துவதால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. உடலில் இரத்த வெள்ளையணுக்களை மேம்படுத்தி நோய் தொற்றுக்களின் தாக்கத்தை குறைத்து நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவடைய உதவுகிறது. இன்னும் உடலிற்கு அதிக நன்மைகளை தரக்கூடியது இந்த நெல்லிக்காய் மஞ்சள் தூள் சேர்த்த பானம். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளுக்கு நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.